வணக்கம். இந்த வீடியோல திருவொற்றியூர் சிவன் கோயில்ல நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான விசேஷத்தை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். மாசி மாசத்துல நிறைய கோயில்கள்ல நிறைய திருவிழாக்கள் நடக்கும். அதே மாதிரி திருவொற்றியூர் சிவன் கோயில்ல 10 நாள் திருவிழா இந்த மாசி மாசத்துல நடக்கும். இந்த 10 நாள் திருவிழால 9வது நாள்ல magiladi sevai அப்படின்னு சொல்லி ஏன் இந்த விசேஷத்துக்கு பேர் வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டா, ஒரு மகிழ மரத்துக்கு கீழே தான் இந்த விசேஷம் நடக்க போகுது. அந்த மரம், அந்த மகிழ மரம் ஏன் இந்த திருவொற்றியூர் கோயிலில் ரொம்ப முக்கியமான ஒரு இடத்த பிடிச்சிச்சு, அதுக்கு கீழே நடக்கக்கூடிய விசேஷம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, முற்காலத்துல தேவலோகத்துல 5 கற்பக மரங்கள் இருந்துச்சாம். இந்த 5 கற்பக மரங்களுக்கு கீழே நின்று நம்ம என்னெல்லாம் கேட்குறோமோ அது அத்தனையும் நடக்குமா. அப்படிப்பட்ட வரம் கொடுக்கக்கூடிய கற்பக மரங்களை எல்லாம் பூமிக்கு சிவபெருமான் அனுப்பி வச்சாராம். அந்த 5 மரங்களும் சேர்ந்து ஒரே மகிழ மரமாக திருவொற்றியூர்ல இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் வந்து நின்னுச்சு அப்படின்னு சொல்லப்படுது. அதனாலதான் இந்த கோயிலில் இருக்கக்கூடிய அந்த மகிழ மரத்துக்கு அப்படி ஒரு சிறப்பு. இந்த திருவொற்றியூர் கோயிலுக்கு ஆதி காலத்திலிருந்தே அத்தி மரமானது தலவிருட்சமா இருக்குது. அப்படி இருக்கும்போது மகிழ மரம் இன்னொரு கூடுதல் தலவிருட்சமாக இந்த கோயிலை வந்து சேர்ந்துச்சு. இந்த மரத்துக்கு கீழே சிவபெருமானுடைய பாதங்கள் இருக்கு அப்படின்னு நம்பப்படுது. அந்த பாதச்சுவடுகளுக்கு சந்தன காப்பு போட்டு இவங்க சாமி கும்பிட்டு வராங்க. ஆனா மகிழ மரத்துக்கு கீழே சிவபெருமானுடைய பாதம் எப்படி பட்டுச்சு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அது மட்டும் இல்லாம திருவொற்றியூர்ல நடக்கக்கூடிய அந்த 10 நாள் திருவிழால magiladi sevai அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த திருவிழா ஏன் முக்கியத்துவம் பெறுது அப்படின்னு பார்க்க போறோம். திருவொற்றியூர்ல தான் 63 நாயன்மார்கள்ல ரொம்பவே முக்கியமானவரான சுந்தரமூர்த்தி நாயனாருடைய திருமணம், அவருடைய 2வது திருமணம் இந்த கோயிலில் வச்சுதான் நடந்துச்சு. அதுலயும் குறிப்பா இப்போ மகிழ மரம் அப்படின்னு சொல்றோம் பாத்தீங்களா, இந்த மரத்துக்கு கீழே அவர் பண்ணி கொடுத்த ஒரு சத்தியத்தால தான் அவருக்கு அந்த 2வது கல்யாணம் முடிஞ்சிச்சு. அந்த ஒரு விஷயத்தை கொண்டாடும் விதமாகத்தான் வருஷா வருஷம் இந்த மாசி மாசத்துல நடக்கக்கூடிய திருவிழால 9வது நாள்ல சுந்தரமூர்த்தி சாமியும் அவருடைய மனைவி சங்கிலி நாச்சியார் அம்மாவும் சிவபெருமானையும் பார்வதியையும் பார்த்து அவங்களோட ஆசையை வாங்கிக்கிறாங்க, அவருக்கு முன்னால சத்தியம் பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. சரி, சிவபெருமான் கிட்ட சுந்தரமூர்த்தி நாயனார் என்ன சத்தியம் பண்ணாரு, எதுக்காக சத்தியம் பண்ணாரு, அது மட்டும் இல்லாம சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு இது 2வது கல்யாணம் அப்படின்னு சொல்றோமே, 2வது கல்யாணம் பண்ணிக்கிறதுல அப்படி என்ன சிறப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். எத்தனையோ நாயன்மார்கள் பழுத்த பழமாகி ரொம்ப சிவத்தொண்டு பண்ணி அதுக்கப்புறமா கைலாசத்துக்கு போய் சேர்ந்திருப்பாங்க. ஆனா அவருடைய 18வது வயசுலயே சுந்தரமூர்த்தி நாயனார் சிவபெருமானை போய் சேர்ந்துடுறாரு. இந்த 18 வயசுக்குள்ள அவருக்கு 2 கல்யாணம் வேற நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாம ஏகப்பட்ட சிவன் கோயில்களுக்கு போய் ஏகப்பட்ட பாடல்களை பாடியிருக்காரு. சரி, யார் இந்த சுந்தரமூர்த்தி நாயனார், அவருக்கு ஏன் 2வது கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சிவபெருமான் கிட்ட போய் ஒரு சத்தியம் போடுறாரு அப்படின்னு சொல்லி கேட்டா, ஆதியில ஆதிவெள்ளி கைலாசத்துல சிவபெருமானுடைய அடியாராக ஆலால சுந்தரர் அப்படின்னு ஒருத்தர் வாழ்ந்து வந்திருக்காரு. இந்த ஆலால சுந்தரருடைய வேலை என்ன அப்படின்னு சொன்னா, சிவபெருமானுக்காக நந்தவனத்துல போய் பூக்களை எல்லாம் பறிச்சு வந்து அதை ஒரு மாலையா தொடுத்து வச்சு சாமிக்கு போடக்கூடிய ஒரு வேலையைத்தான் இந்த ஆலால சுந்தரர் பார்த்து வந்திருக்காரு. அதே மாதிரி எப்படி சிவபெருமானுக்கு அடியாராக கைலாய மலையில இந்த ஆலால சுந்தரர் இருக்காரோ, அதே மாதிரி பார்வதி தேவிக்கு தொண்டு பண்ணிக்கிட்டு பார்வதி தேவியுடைய பணிப்பெண்களாக ரெண்டு பெண்கள் இருந்திருக்காங்க. ஒருத்தவங்க பேரு கமலினி, இன்னொருத்தவங்க பேரு அனிந்திதை அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ரெண்டு பேரும் ஒரு சமயத்துல ஆலால சுந்தரர் நந்தவனத்துக்கு பூ பறிக்க வர்றதுக்கு முன்னாலேயே போய் அந்த இடத்துல பூ பறிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னு, அப்போ ஆலால சுந்தரர் சிவபெருமானுக்காக பூ பறிக்கிறதுக்காக அந்த இடத்துக்கு போகும்போது இவங்க ரெண்டு பேருடைய அழகுலையும் மயங்கி போயிடுறாரு. அவர் இவங்க ரெண்டு பேர் மேலையும் காதல் கொள்றாரு. அதே சமயத்துல அந்த ரெண்டு பெண்களுமே இவர் மேல ரொம்ப காதல் வயப்படுறாங்க. அப்படியாக பார்த்த நொடியில இவங்க எல்லாரும் காதல் வயப்படுறாங்க. ஆனாலும் நந்தவனத்துல வந்து பூ பறிச்சுட்டு போய் சாமிக்கு அதை தொடுத்து மாலையா போடுறாங்க. அந்த சமயத்துல சிவபெருமான் ஆலால சுந்தரர் இப்படி அந்த ரெண்டு பெண்களை பார்த்துட்டு வந்ததை புரிஞ்சுக்கிறாரு. புரிஞ்சுக்கிட்டு பெண்கள் மேல ஆசைப்பட்டதுனால நீ பூலோகத்துல தென்னாட்டுல போய் பிறந்து இந்த ரெண்டு பெண்களையுமே மணந்து அவங்களோட சந்தோஷமா வாழ்ந்து அதுக்கப்புறமா என்னை வந்து சேருவ அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் ஆலால சுந்தரருக்கு ஒரு வரம் கொடுக்குறாரு. ஆனா ஆலால சுந்தரரோ, சாமி உங்களுடைய இந்த திருப்பணியை இந்த கைங்கரியத்தை விட்டுட்டு பூலோகத்துக்கு போய் எப்பெல்லாம் அடியேன் உங்களை மறந்து தடமாறி போறனோ அப்ப வந்து நீங்க தான் என்ன தடுத்தாட்கொள்ளணும் சாமி அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் கிட்ட சொல்லிட்டு பூலோகத்துல பிறக்க ஆரம்பிக்கிறாரு. எப்படியாக 8வது நூற்றாண்டுல இந்த பூலோகத்துல ஆலால சுந்தரர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த கைலாசத்துல இருந்த அந்த அடியவர் பிறக்கிறாரு. ஒரு அந்தன குடும்பத்துல கள்ளக்குறிச்சியில இருக்கக்கூடிய திருநாவலூர் அப்படிங்கிற ஊர்ல அவர் பிறந்து வளர்ந்து வராரு. எப்படியாக இருக்கும்போது அவர் பிறந்து வளர்ந்து பெரியவராகும் போது அவருக்கு கல்யாணம் முடிச்சு வைக்கிறதுக்காக இந்த திருநாவலூர் அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்துல இருந்த புத்தூர் அப்படிங்கிற ஊர்ல இருந்த சடங்கவி சிவாச்சாரியாருங்கிறாங்க அவருடைய மகளை மனம் பேசி இவருக்கு கல்யாணம் முடிச்சு வைக்க பார்க்குறாங்க. ஆனா இவருக்கு கல்யாணம் முடியக்கூடிய அந்த சரியான நேரத்துல ரொம்ப வயசான ஒருத்தர் நல்லா தள்ளமாடிக்கிட்டு அந்த கல்யாணம் நடக்கக்கூடிய இடத்துக்குள்ள வந்து கையில ஒரு ஓலையோட வந்து நின்றுக்கிட்டு இந்த கல்யாணத்தை நிறுத்துங்கன்னு சொல்றாரு. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டா, சுந்தரருக்கும் ஆலால சுந்தரர் அப்படின்னு சொல்லிட்டு கைலாசத்துல வாழ்ந்து வந்து இப்ப பூலோகத்துல பிறந்து கல்யாணம் பண்றதுக்கு தயாரா இருக்கக்கூடிய சுந்தரருக்கும் அவருக்கும் ஒரு வழக்கு இருக்கு, அதை பைசல் பண்ணிட்டு தான் கல்யாணம் முடிக்க விடுவேன்னு சொல்றாரு. என்ன வழக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, சுந்தரருடைய தாத்தா அவருடைய காலத்துல இருக்கும்போதே நானும் எனக்கு பின்னால வரக்கூடிய அத்தனை சந்ததிகளும் இங்க இருக்கக்கூடிய இந்த முதியவருக்கு அடிமைகளா இருப்போம் அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டு போயிருந்தாரு. அதனால சுந்தரர் தனக்கு அடிமைனும் தனக்கு தொண்டு செய்யறதுக்காக இப்பவே கூட வரணும், இந்த கல்யாணத்தை முடிக்க கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னதாகவும், அதனால கோபப்பட்டு சுந்தரர் அதுக்கு சாட்சியா இருக்கக்கூடிய அந்த ஓலையை வாங்கி நல்லா கிழிச்சு போட்டுறாரு. அதுக்கப்புறமா ஊர்ல இருக்கக்கூடிய பெரியவங்களை எல்லாம் கூட்டி வச்சு அந்த முதியவர் தன்னுடைய சொந்த ஊருக்கு திருவெண்ணைநல்லூர்னு சொல்லி பக்கத்துல இருக்கக்கூடிய அவருடைய சொந்த ஊருக்கு கூட்டு போறாரு.
அங்க கூட்டு போய் இவர் ஏற்கனவே கிழிச்சு போட்ட ஓலையானது நகல் எடுத்த ஓலை, உண்மையான ஓலை என்கிட்ட தான் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஆதார ஓலையை காட்டி சுந்தரர் தனக்கு அடிமை அப்படின்னு நிரூபிச்சிடறாரு. இந்த பெரியவர் சொன்ன மாதிரியே ஒரு ஓலையில ஒரு தாத்தா, அதாவது சுந்தரருடைய தாத்தா வழி வழியா இவங்க அத்தனை பேரும் அந்த முதியவருக்கு தொண்டு செஞ்சு கிடப்பாங்க அப்படின்னு எழுதி கொடுத்த அந்த சான்றை காட்டிடுறாரு. இதை காட்டி முடிச்ச உடனேமே சுந்தரரும் அந்த பெரியவருக்கு நான் இனிமேல் அடிமையா இருக்கேன் அப்படின்னு ஒத்துக்கிறாரு. இந்த சமயத்துல அந்த பெரியவருடைய வீடு எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பட்டு பட்டுன்னு கிளம்பி போய் திருவெண்ணைநல்லூர்ல இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்குள்ள போய் நுழைஞ்சு அந்த முதியவர் மறைஞ்சு போயிடுறாரு. அதனால இவ்வளவு நேரம் வந்து இந்த திருவிளையாடலை பண்ணவர் சிவபெருமான் தான் அப்படின்னு புரிஞ்சுக்கிறாங்க. அதாவது எப்ப இந்த அவதார நோக்கத்தை விட்டுட்டு நான் வேற பக்கம் திரும்பி போறனோ அப்ப என்னை தடுத்தாட்கொள்ளணும் சாமி அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்டுக்கிட்டு இருந்தார் பாத்தீங்களா அந்த கைலாசத்துல வச்சு. அதனால சிவபெருமான் நடக்க இருந்த அந்த கல்யாணத்தை தடுத்து நிப்பாட்டிடுறாரு. இப்ப நமக்கு ஒரு கேள்வி வரும், இந்த அவதாரம் எடுத்து சுந்தரர் பூமிக்கு வந்ததே ரெண்டு பெண்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா சிவபெருமானை வந்து சேரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான். இப்போ நடக்க இருந்த கல்யாணத்தை சிவபெருமான் நிப்பாட்டிட்டாரே அப்படின்னு சொல்லி பார்த்தா, அதுக்கப்புறமா சுந்தரமூர்த்தி சாமிகள் நிறைய கோயில்களுக்கு போய் சாமி மேல நிறைய பாடல்களா பாடுவாரு. அப்படித்தான் அவர் திருவாரூர்ல போய் தங்கி இருக்கும்போது, திருவாரூர் தியாகராஜ பெருமானுடைய கோயில் இருக்கும்போது அங்க தேவதாசி குலத்துல பிறந்து வளர்ந்து வரக்கூடிய அந்த முற்பிறவியில கமலினி அப்படின்னு சொல்லிட்டு கைலாசத்துல இருந்த அந்த பொண்ணானவள் இங்க பறவை நாச்சி அப்படிங்கிற பேர்ல வாழ்ந்து வர்றாங்க. அவங்களும் சிவபெருமான் மேல சுந்தரர் எந்த அளவுக்கு பக்தியா இருக்காரோ அதே மாதிரி பக்தி செலுத்துறாங்க. அவங்கள பார்த்த உடனேயுமே சுந்தரர் அவங்க மேல காதல் வயப்படுறாரு. அதே மாதிரி பறவை நாச்சியாரும் சுந்தரரை பார்த்த உடனேயுமே காதல் வசப்படுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த தியாகராஜ பெருமான் புரிஞ்சுக்கிறாரு. இந்த கல்யாணத்தை அவரே நடத்தி வைக்கிறதா உறுதி கொடுத்துட்டு ஊர்ல இருக்கக்கூடிய அடியவர்களுடைய கனவுல எல்லாம் போய் பறவை நாச்சியாரை சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு கல்யாணம் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி அடுத்த நாளே இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் முடிச்சு வச்சாருன்னு சொல்லப்படுது. இதுதான் முதல் கல்யாணம். எங்க நடக்குது? திருவாரூர்ல இருக்கக்கூடிய தியாகராஜ பெருமாளுடைய கோயில நடக்குது. அடுத்து ரெண்டாவது கல்யாணம் எப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, முதல் கல்யாணம் முடிஞ்சு இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ்றாங்க. நிறைய சிவன் கோயில்களுக்கு போவாங்க, பாட்டு பாடுவாங்க, ஏகப்பட்ட அற்புதங்களை எல்லாம் நடத்துவாங்க. அதுக்கப்புறமா சில காலம் கழிச்சு இன்னும் நிறைய கோயில்களுக்கு போய் சாமி மேல பாட்டு பாடணும் அப்படிங்கிறதுக்காக நம்முடைய சுந்தரமூர்த்தி நாயனார் திருவாரூர்ல இருந்து கிளம்பி நிறைய கோயில்களுக்கு போய் கடைசியாக சென்னையில இப்ப இருக்கக்கூடிய திருவொற்றியூர் கோயிலுக்கு வந்து சேர்றாரு. திருவொற்றியூர் கோயிலில் வந்து சாமிக்கு கைங்கரியங்களை பண்ணிட்டு சாமி மேல பாட்டுகளை பாடிட்டு அவர் வாழ்ந்து வரக்கூடிய அந்த நேரத்துல அந்த ஊர்ல ஒரு வித்தியாசமான பொண்ணை பார்க்குறாரு. அந்த ஊர்ல கன்னி மாடம் அப்படின்னு ஒன்று கட்டி வச்சு அந்த கன்னி மாடத்துக்குள்ள ஒரு திரச்சலையை போட்டுக்கிட்டு ஒரு பொண்ணு உட்காந்துக்கிட்டு சாமிக்கு பூ கட்டி கட்டி கொடுக்கக்கூடிய ஒரு வழக்கத்தை வச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த பொண்ணுடைய முகத்தை சரியா இவரால் பார்க்க முடியல. யார் அந்த பொண்ணு, ஏன் அப்படி கன்னி மாடம் கட்டி சிவத்தொண்டு பண்றாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த பொண்ணோட பேரு சங்கிலி நாச்சின்னு சொல்றாங்க. இந்த சங்கிலி நாச்சி அம்மா தான் அந்த ஆதி காலத்துல அணிந்திதை அப்படிங்கிற பொண்ணாக அந்த கைலாயத்துல அந்த நந்தவனத்துல வந்த இன்னொரு பொண்ணு. இவங்க திருவொற்றியூருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஞாயிறு அப்படிங்கிற ஊர்ல ஒரு வேளாளர் குடும்பத்துல பிறந்து வாழ்ந்து வருவாங்க. அப்படிப்பட்ட நேரத்துல இவங்க பெரிய மனுஷி ஆனதுக்கு அப்புறமா இவங்களுக்கு கல்யாணம் முடிச்சு வைக்கிறதுக்காக அவங்க அப்பா அம்மா முயற்சி பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட நேரத்துல ஒரு சிவனடியாரத்தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன், மற்ற யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சங்கிலி நாச்சி சின்ன வயசுலேயே முடிவெடுத்துறாங்க. ஆனாலும் அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக நிறைய பேர் பொண்ணு கேட்டு வராங்க. அப்படித்தான் அவங்கள கல்யாணம் பண்ணிக்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் பொண்ணு கேட்டு வந்திருக்காரு. இவங்க அப்பா அம்மாவும் நம்ம பொண்ணு வேற சிவனடியாரத்தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்றாளே, இதை மற்றவங்க கிட்ட எப்படி சொல்ல முடியும்னு சொல்லிட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு ஏதேதோ காரணத்தை சொல்லி தட்டி கழிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்லயே பொண்ணு கேட்டு வந்தவர் இறந்து போயிடுறாரு. இதையெல்லாம் கூட்டி கழிச்சு பார்க்கும்போது நம்ம பொண்ணு சொல்றதுல ஏதோ அர்த்தம் இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு கன்னி மாடம் கட்டி அவளுக்கு கல்யாணம் ஆகிற வரைக்கும் சிவத்தொண்டு பண்றதுக்காக இப்படி அவங்க அப்பா அம்மா இந்த பொண்ணை கோயிலில் இப்படி கைங்கரியமாகறதுக்காக வச்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயமானது தெரிய வருது. இது தெரிய வந்த உடனேயுமே சிவபெருமான் கிட்ட தியாகேசர் கிட்ட போய் நிற்கிறாரு நம்முடைய சுந்தரர். தியாகேசர் கிட்ட போய் நிற்கிறாரா? அவர் தான் ஏற்கனவே திருவாரூர்ல இருந்து கிளம்பி போய் இப்போ திருவொற்றியூர்ல போய் ஒற்றீஸ்வரன் கோயிலில் இருக்காரு. அங்கே எங்கே தியாகேசர் இருக்காருன்னு கேட்டா, இங்கே இருக்கக்கூடிய சாமிக்கும் எப்படி திருவாரூர்ல இருக்கக்கூடியவருக்கு தியாகேசர்னு பேர் இருக்கோ அதே மாதிரியான நாமமானது இங்கே இருக்கக்கூடிய சாமிக்கும் இருக்கு. அவர்கிட்ட போய் சங்கிலி நாச்சியை தனக்கே கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டாரு. அப்படிப்பட்ட சமயத்துல இவருடைய கல்யாணத்தை நடத்தி வைக்கிறதுக்காக சிவபெருமான் உறுதி கொடுக்கிறாரு. என்னப்பா இவருடைய முதல் கல்யாணத்தையும் சிவபெருமான் முடிச்சு வச்சாரு, ரெண்டாவது கல்யாணத்தையும் முடிச்சு வைக்கிறாரே, இவங்களுக்குள்ள அப்படி என்ன அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அவதார நோக்க முடியணும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். அது போக மற்ற எல்லாரும் சிவபெருமான சாமியா நினைச்ச அவர் மேல பாட்டு பாடினாங்க. ஆனா சுந்தரமூர்த்தி நாயனார் ஒரு தோழனை போல ஒரு நண்பனை போல சிவபெருமானாக்கிக்கிட்டு பாட்டு பாடினாரு. திருவாரூர் கோயில்ல சுந்தரமூர்த்தி சாமிகள் போகும்போதே யாம் உனக்கு தோழனானோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சாமி சொல்லி அவரை வரவேற்கவே செய்வாரு. அப்படி இவங்க ரெண்டு பேரும் இருக்கும்போது சங்கிலி நாச்சியாருடைய கனவுல போய் இங்க இருக்கக்கூடிய சுந்தரமூர்த்தி நாயனாரை அவங்க கல்யாணம் பண்ணிக்கிறணும் அப்படின்னு சிவபெருமான் சொல்றாரு. உடனே சங்கிலி நாச்சியார் கேட்குறாங்க, அவருக்கு ஏற்கனவே திருவாரூர்ல கல்யாணம் ஆயிருக்கே, அப்படி இருக்கும்போது நான் எப்படி கல்யாணம் பண்ண முடியும்னு கேட்கும்போது, அவரை நான் சொல்றதுனால நீ கல்யாணம் பண்ணிக்க, உன்னை விட்டு பிரியாம இருக்கும்படி சத்தியம் வாங்கிக்க அப்படின்னு சொல்லிடுறாரு. அதே மாதிரியே சங்கிலி நாச்சியார் நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது சிவபெருமான் போய் நடந்ததையெல்லாம் சுந்தரமூர்த்தி நாயனார் கிட்ட சொல்லும்போது சுந்தரமூர்த்தி நாயனார், சரி நான் சிவத்தொண்டு பண்றவன், நிறைய ஊர்களுக்கு போய்கிட்டே இருப்பேன், அதனால திருவாரூர்ல எப்படி பறவையை விட்டு வந்தனோ அதே மாதிரியே இங்க சங்கிலி நாச்சியாரையும் ஒரு சமயத்துல விட்டுட்டு போக வேண்டிய நிலைமை வரும், அதனால சத்தியம் பண்ணாதான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொன்னான்னா அவளை விட்டு பிரிய மாட்டேன்னு சொல்லிட்டு சத்தியம் பண்றேன். ஆனா எங்க வச்சு சத்தியம் பண்றேன்? உன்னுடைய சன்னதி முன்னால உன்னுடைய கருவறை முன்னால வச்சு சத்தியம் பண்ணுவேன். அப்படி நான் சத்தியம் பண்ணும்போது அந்த இடத்துல இருந்து நீங்க விலகி போய் இந்த கோயிலில் இருக்கக்கூடிய மகிழ மரத்தடியில போய் நின்னுக்குங்க, அப்படின்னு சுந்தரமூர்த்தி நாயனார் தன்னுடைய தோழனான சிவபெருமான் கிட்ட சொல்லிடுறாரு. சிவபெருமானும் சரி சரின்னு போட்டு போய் சங்கிலி நாச்சியார் கிட்ட போய் நாளைக்கு சத்தியம் பண்ண வரும்போது நீ கோயிலுடைய கருவறையில் சத்தியம் வேணாம், மகிழ மரத்தடியில தான் சத்தியம் வேணும்னு சொல்லி கேட்டு வாங்கிக்க அப்படின்னு சொல்லி மறைஞ்சிடறாரு. அதே மாதிரி மறுநாள் வாராரு சுந்தரமூர்த்தி நாயனார். இந்த அம்மாவை கூட்டு போய் சாமி முன்னால் சத்தியம் பண்ணுறேன்னு சொல்லும்போது அங்கே சத்தியம் வேணாம், மகிழ மரத்தடியில தான் சத்தியம் வேணும்னு சொல்லிட்டு அந்த அம்மா கூட்டி வந்து இங்கே சத்தியம் வாங்கிடுறாங்க. இந்த அம்மாவுக்கு இந்த இடத்துல சத்தியம் பண்ணி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னால் கல்யாணம் நின்று போயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரமூர்த்தி சாமிகளும் மகிழ மரத்தடியில் சிவபெருமான் இருக்காரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டே அந்த இடத்துல வச்சு சத்தியம் பண்ணி கொடுத்தாரு. அதுக்கப்புறமா இவங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சிச்சு. இந்த ஒரு நிகழ்ச்சியை, இந்த ஒரு விசேஷத்தை எடுத்து காட்டுறதுக்காகத்தான் இங்கே திருவொற்றியூரில் நடக்கக்கூடிய 10 நாள் திருவிழாவில் 9வது நாள் திருவிழா அன்னைக்கு சாயங்காலத்தில் magiladi sevai அப்படின்னு சொல்லிட்டு இந்த அற்புதமான விசேஷமானது நடத்தி காட்டப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.